ஏன் இதுக்கு கிரவுன் அப்படின்னு சொல்றாங்கன்னா, இது ஒரு கிரீடம் போல நமக்கு தலைக்கு மேல இருக்கும். நமக்குள்ள ஒவ்வொரு புரிதல் என்றது நமக்கு வந்துட்டே இருக்கும். ஒவ்வொரு புரிதல் வரும்போது ஒரு இதழ் ஓப்பன் ஆகும். அர்ஜுனர் வந்து உடல் நிலையில இருக்கிறாரு. ஆன்ம நிலையில இருக்கிறவரு உடல் நிலையில இருக்கிற இருக்கிறவருக்கு என்ன புரிய வைக்கிறாரு, என்ன செய்யறதும் நான் தான், பா பாக்குறதும் நான் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படின்னா செய்வதும் ஆன்மாதான், பார்ப்பது ஆன்மாதான் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கிறது. சோ அசைவம் சாப்பிடக்கூடாது, அது சரியான உணவே கிடையாது. அதனால நம்ம நிறைய கர்மாக்களை நாம ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியும். மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது நிறைய கன்ஃபியூஷன்ஸ் வரும். அந்த க பேலன்ஸ்டு நிலையில நமக்கு எந்த கன்ஃபியூஷன்ஸும் இருக்காது. ரொம்ப கான்ஃபிடென்ட்டா நம்மளால என்ன நினைக்கிறோமோ அதை வந்து மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும். நூத்தி எட்டு நாட்கள் நூத்தி எட்டு கருத்துக்கள் என்ற நிகழ்ச்சிக்கு உங்க அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நாம சக்ராஸை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நாம சஹஸ்ராரா என்ற கிரவுன் சக்ரா பத்தி நாம தெரிஞ்சுக்க போறோம். சோ இது வந்து ஆக்சுவலா சக்ரா கிடையாது. ஏன்னா இது நமக்கு உடலுக்கு மேல தலைக்கு மேல நமக்கு இருக்கும். சோ அந்த எனர்ஜி காஸ்மிக் எனர்ஜியோட இணைந்திருக்கும். அதனால இது வந்து ஒரு நிலை. ஏன் இதுக்கு கிரவுன் அப்படின்னு சொல்றாங்கன்னா, இது ஒரு கிரீடம் போல நமக்கு தலைக்கு மேல இருக்கும். சோ இது வந்து குண்டலினிக்கு ஒரு கிரீடம் அப்படின்னு சொல்லலாம். சோ இதுல வந்து அந்த தாமரைக்கு ஆயிரம் இதழ்கள் இருக்கும். சோ ஒவ்வொரு இதழுமே ஓப்பன் ஆகும்போது நமக்குள்ள ஒவ்வொரு புரிதல் என்றது நமக்கு வந்துட்டே இருக்கும். ஒவ்வொரு புரிதல் வரும்போது ஒரு இதழ் ஓப்பன் ஆகும். சஹசரா அப்படின்றாலே ஆயிரம் அப்படின்றது அர்த்தம். சோ நாம வந்து இத விழிப்புணர்வு செய்யும் போது, இந்த நிலைக்கு நாம செல்லும் போது நம்மளை நாம ஒரு மல்டி மல்டி டைமென்ஷனல் லெவல்ல நம்மள பார்க்க முடியும். கிருஷ்ணர் யசோதைக்கு காட்டின அந்த மண்ணு சாப்பிடும்போது வாய்க்குள்ளேயே முல்லோக்கங்களையும் காட்டினாங்க. நமக்குள்ளேயே எல்லாம் இருக்கு. நாம இந்த பிரபஞ்சத்தை புடிச்சு புரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு ஓடி ஓடி எங்கேயும் போக தேவையில்லை. புரிய வைக்கதா கிருஷ்ணர் அந்த காட்சியை கொடுத்திருக்காங்க. அர்ஜுனர் வந்து உடல் நிலையில இருக்கிறாரு. ஆன்ம நிலையில இருக்கிறவரு உடல் நிலையில இருக்கிற இருக்கிறவருக்கு என்ன புரிய வைக்கிறாரு, என்ன செய்யறதும் நான் தான், பா பாக்குறதும் நான் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படின்னா செய்வதும் ஆன்மாதான், பார்ப்பது ஆன்மாதான் அப்படின்றது புரிஞ்சுக்கிறது. நம்ம விசுத்த சக்கரத்துல இருக்கிற வரைக்கும் நமக்கு வாழ்க்கை வந்து ஒரு விளையாட்டு மாதிரி தோணும். அந்த விளையாட்டுன்றது நமக்கு புரியாது. எப்ப நாம வந்து சஹசிரார நிலைக்கு வருவோமோ அப்போதான் நமக்கு ஆக்னா சக்கரத்துல அண்ட் சஹசிரார நிலையில நமக்கு என்ன புரியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது இதெல்லாம் ஒரு திருவிளையா விளையாடல் போல, ஒரு லீலை போல நம்ம பார்க்க முடியும். நமக்கு அந்த ஆற்றல் வந்து நமக்கு செயல்படும். இங்க நாம் நாம வந்து நார்மலா என்ன பண் பண்ணுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம ஒரு நல்லது நடக்கும் போது மட்டும்தான் இந்த உலகம் அழகா இருக்கு, இந்த வாழ்க்கை அழகா இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருப்போம். ஆனா இந்த நிலைக்கு வரும்போது நமக்கு தோ தோத்து போனாலும் கஷ்டம் வந்தாலும் நஷ்டம் வந்தாலும் நமக்கு எதுவுமே இல்லைன்னா கூட நமக்கு வாழ்க்கை என்றது ரொம்ப அழகாக தெரியும். சோ நல்ல விஷயங்கள் மட்டும் இல்லை, நம்ம சேலஞ்சஸே கூட நமக்கு ரொம்ப அற்புதமா தெரியும். இங்க வந்து ஆயிரம் இதழ்கள் கொண்ட ஒரு பூ இருக்கும். இது வந்து வயலட் ஆர் பியூர் ஒயிட் கலர்ல இந்த இங்க அந்த ஆற்றல்ன்றது நமக்கு தெரியும். சோ யாராவது தியானம் பண்ணும்போது அந்த பர்பிள் கலரோ இல்ல பிரைட் லைட் அப்படின்றது பார்த்தா இந்த சஹசிரார நிலைக்கு நாம கனெக்ட் ஆயிருக்கோம் அப்படின்றது நாம தெரிஞ்சுக்கலாம். காஸ்மிக் எனர்ஜியே தான் ஒரு எலிமெண்டா இருக்கும். எங்கெல்லாம் மௌனம் இருக்கும் அங்கெல்லாம் ஓம்காரம் என்ற ஒரு சத்தம் என்றது இருக்கும், ஒரு நாதம் என்றது இருக்கும். சோ இது ரெண்டும் தான் இங்க நமக்கு பீஜ மந்திரமா இருக்கும். சோ இங்க வந்து நம்ம வெறும் அந்த கான்சியஸ்னஸ், அந்த சைத்தன்யம், அந்த எனர்ஜி மட்டுமே நாமளா இருப்போம். சோ இங்க நமக்கு எந்த நம்பிக்கைகளோ எந்த ஒரு பேட்டர்ன்ஸோ நமக்கு இருக்காது. சோ நாம வந்து ஒரு சாட்சியா நாம இருப்போம். அதுதான் ஒரு கடவுள் தன்மை என்றது. சோ இங்க பாஸ்ட் லைஃப்ல நமக்கு என்னெல்லாம் பிளாக்ஸ் இருந்தா இங்க எனர்ஜி நமக்கு நல்லா ஃப்ளோ ஆகாது அப்படின்னா, நன்மை என்றது நமக்கு கண்ணுக்கு தெரியாம ஆஹ் இருந்திருக்கும். நாம தான் கடவுள் அப்படின்னு சொல்லும் போது இல்ல இல்ல அதை எப்படி நாம சொல்ல முடியும், நாம கடவுளா இருக்க முடியாது, கடவுள்னா வேற எவ்வளவு சக்தி வாய்ந்தவங்க, நம்மளே நாம எப்படி கடவுள் போ சமமா பாத்துக்கிறது. நமக்குள்ள இருக்கிற அந்த ஆற்றலையும் அந்த தெய்வ தன்மையும் நம்ம புரிஞ்சுக்காம இருக்கும்போது கூட நமக்கு இந்த சஹசிராரால நம்ம இதை பண்ண முடியாது. உடல் மேலதான் கவனம், ஆன்மா மேல இல்லை. சோ ஆன்மா ஒரு சாட்சியா எல்லாத்துமே பார்த்துட்டே இருக்கும், அது எப்பவுமே இருந்துட்டே இருக்கும். சோ மரணத்தை பத்தி நமக்கு பயம் இருக்கும்போது அந்த சஹசிராரா என்றது ஆக்டிவ் இருக்காது. நம்மளோட ஹையர் செல்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எல்லாருக்குமே ஒரு ஹையர் செல்ஃப் அப்படின்ற ஒரு ஆஹ் ஒண்ணு இருக்கும். பூர்ணாத்மா சொல்லலாம், பரமாத்மா சொல்லலாம், இல்ல நம்மளோட இந்த ஹையர் கான்சியஸ்னஸ் அப்படின்னு என்ன பேர் வேணாலும் வச்சுக்கலாம். அத வந்து நாம நம்பாம ஆஹ் நம்மளோட லாஜிக்கல் மைண்டை வச்சு நம்ம செயல்பட்டுட்டு இருந்தா நம்ம இன்ட்யூஷன்ஸ் நம்ம ஏன்னா இன்ட்யூஷன்ஸ் எங்க இருந்து வரும்? நம்மளோட ஹையர் செல்ஃப் கிட்ட இருந்து வரும். சோ அது மேல நமக்கு நம்பிக்கை இல்லைன்னா இன்ட்யூஷனும் இருக்காது, நமக்கு நம்ம மேலேயும் நம்பிக்கை இருக்காது. சோ அந்த மாதிரி ஹையர் செல்ஃப் மேல நமக்கு நம்பிக்கை இல்லைன்னா அது செயல்படாது. நமக்கு கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள், நம்ம லாஜிக்கல் மைண்டுக்கு புரியாத விஷயங்கள் எத்தனையோ இருக்கு. சோ அதை பற்றிய ஞானம் நமக்கு வேணும், அந்த ஆற்றல் நமக்கு வேணும், அது கூட நமக்கு கனெக்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம எப்போ உணர்வோமோ, நம்புவோமோ, அதுக்கான முயற்சிகள் பண்ணிட்டே இருப்போமோ, அப்போ மட்டும்தான் இந்த எனர்ஜி சஹஸ்ராரா என்ற ஒரு எனர்ஜியை நாம செயல்படுத்திக்க முடியும். சோ இதுக்கான டிப்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சோ முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் ஒவ்வொரு நொடியுமே நாம விழிப்புணர்வோட இருக்கிறது பிராக்டிஸ் பண்ணணும். தூங்கும் போது கூட விழிப்புணர்வோட இருக்கணும். அதுக்கு நாம ஆஹ் நிறைய பயிற்சி செய்ய வேண்டியதா இருக்கு. நமக்குள்ள இருக்கிற எல்லா அற்புதங்களையும் நாம பார்க்கணும், தெரிஞ்சுக்கணும், அதை அது அது மேல நிறைய ஆராய்ச்சி பண்ணணும். அதுக்கு நாம கமிட்டடா இருக்கணும். நம்மளை நாம புரிஞ்சுக்கிறதுக்கு ஆஹ் எதிர்பார்ப்பு இல்லாம நிறைய சேவை பண்ணணும். அப்போ மட்டும்தான் இந்த எனர்ஜி நம்ம ஆக்டிவேட் பண்ணிக்கணும். சோ ஞானத்தை தெரிஞ்சுக்கிறோம், புரிஞ்சுக்கிறோம், எல்லாமே இருக்கும். ஆனா செயல்பட மாட்டோம். கடவுள் தன்மை என்றது ஆஹ் எல்லா இடத்துலுமே இருக்கு அப்படின்னு நாம நம்புவோம். ஆனா நாம கோவிலுக்கு போகலைன்னா, இல்ல நாம ஆஹ் வழிபாடு செய்யலைன்னா ஆஹ் நாம பயப்படுவோம். கடவுள் வந்து நமக்கு தண்டனை கொடுப்பாங்க, கோபம் வரும், சோ நாம இதை செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுவோம். சோ அப்போ அந்த ஞானத்தோட நாம வாழலைன்றது பொருள். சோ அசைவம் சாப்பிடக்கூடாது, அது சரியான உணவே கிடையாது, அதனால நம்ம நிறைய கர்மாக்களை நாம ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியும். இருந்தாலும் ஆஹ் அதை விட முடியல அப்படின்னும் போது சோ அது சாப்பிடுறவங்களை நம்ம என்கரேஜ் பண்றோம் ஆஹ் அப்படின்னும் போது நாம அந்த ஞானத்தோட வாழல. அட்லீஸ்ட் நாம சொல்லணும், சரியான உணவு சாப்பிடல, இது தவறு அப்படின்னு சொல்றதுக்கு நமக்கு தைரியம் இருக்கணும். சோ அப்போதான் நம்ம இந்த ஞானத்தோட வாழ்றோம் அப்படின்றது பொருள். நம்ம வந்து கம்ப்ளைண்ட்ஸ் சொல்லக்கூடாது, ஜட்ஜ் பண்ணக்கூடாது, எல்லாரையுமே நேசிக்கணும், எதுவுமே எதிர்பார்க்க கூடாது அப்படின்றதும் நமக்கு தெரியும். ஆனா வாழ்க்கையில நாம் இதெல்லாம் செயல்படுறோமா, இப்படிதான் இருக்கிறோமா அப்படின்றது நமக்கு நாமளே செக் பண்ணிட்டே இருக்கணும். நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியாது. அட்லீஸ்ட் தெரிஞ்ச விஷயங்கள், புரிஞ்ச விஷயங்கள் அதாவது நாம செயல்படணும். சோ அது போல நம்ம அது பண்ணும்போது கண்டிப்பா நமக்கு இந்த எனர்ஜின்றது ஆக்டிவேட் ஆகும். சஹஸ்ரார நிலை நம்ம பேலன்ஸ்டா வச்சுக்கிட்டா நம்மளோட கவனம் வந்து செதுறாம இருக்கும். ஒன்னஸ் என்ற குவாலிட்டி வந்து அதிகமா ஆயிட்டே இருக்கும். தாவரங்கள், ஆஹ் விலங்குகள், மனிதர்கள், அசைவம் சாப்பிட்றவங்க எல்லாரையுமே சமநிலையில நம்மளால பார்க்க முடியும், ஒரே மாதிரி நேசிக்க முடியும். சோ அந்த யூனிவர்ஸோட நம்ம கனெக்ட் ஆகி இருக்க முடியும். மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது நிறைய கன்ஃபியூஷன்ஸ் வரும். அந்த பேலன்ஸ்டு நிலையில நமக்கு எந்த கன்ஃபியூஷன்ஸும் இருக்காது. ரொம்ப கான்ஃபிடென்ட்டா நம்மளால என்ன நினைக்கிறோமோ அதை வந்து மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும். இப்போதான் உட்கார்ந்தோம், இப்போதான் எழுந்துட்டோம்ன்ற போல தெரியும் தெரியும். அதுதான் இந்த நிர்விகல்ப சமாதி ஸ்டேட்டுக்கு நம்ம போயிருக்கோம் என்பது அர்த்தம். ஒரு மணி நேரம் உட்கார்ந்தாலும், ரெண்டு மணி நேரம் உட்கார்ந்தாலும், ஆறு மணி நேரம் உட்கார்ந்தாலும் உட்கார்ந்ததுதான் தெரிஞ்சது, ம மத்தபடி எனக்கு எழுந்ததுதான் தெரிஞ்சது, நடுவுல என்னாச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லும்போது இந்த நிர்விகல்ப சமாதி நிலையில நம்ம இருக்கிறோம்ன்றது. சோ இதெல்லாம் நம்ம கம்ப்ளீட்டா யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியும். ஒரு நம்ம சயின்டிஸ்ட்ன்னு நினைச்ச நினைச்சவங்க கூட டென் பர்சன்ட் தான் அவங்களோட திறனை வந்து யூஸ் பண்ண முடியுமா. ஆனா ஒரு Meditation பண்றவங்க வந்து அவங்க சிக்ஸ்டி செவன்டி பர்சன்ட் அவங்களோட திறனை வந்து யூஸ் பண்ணிக்கிற அளவுக்கு அந்த பிரெயின் வந்து டெவலப் ஆகும். ஸோ இது எல்லாமே தியானத்துடன் தான் சாத்தியம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ தியானம் செஞ்சு நாம இந்த சஹஸ்ரார நிலையை நாம பெறணும். எப்போ சஹஸ்ராரா ஆக்டிவேட்டா இருக்குமோ நாம கடவுள் தன்மையோட வாழ்ந்துட்டு வாழலாம். ஸோ அதனாலதான் நம்ம பாக்குற எத்தனையோ மகான்கள் திருப்பி பிறந்திருக்காங்க. யோகானந்த பரமஹம்சரோட, அதுக்கப்புறமா ரமண மகர்ஷிக்கு அன்னமையா, ஷிரடி சாய்பாபா கூட திருப்பி பிறந்திருக்காரு. அவங்களுக்கும் இது தேவை இருக்கு, அதனால அவங்க எல்லாம் திருப்பி பிறந்திருக்காங்க அப்படின்றத நாம தெரிஞ்சுக்கணும். நிறைய பேரு வந்து இங்க ஆக்னா சக்கரா கிட்ட வரும்போது ஆஹ் அவங்க அவங்களோட ஜேர்னி ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு நிறைய சித்திகள் கிடைச்சிடும். அந்த சித்திகளை பார்த்து அவங்களே மயமருந்து அந்த சித்திகள் பின்னாடி ஓட தொடங்குவாங்க. ரொம்ப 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 எமர்ஜென்சி என்றால் மட்டும்தான் நம்ம ஆற்றலை நாம யூஸ் பண்ணணுமே தவிர மத்தபடி ஓர் துளி கூட நம்மளோட ஆற்றலை நாம வீணாக வேஸ்ட் பண்ணக்கூடாது. நம்மளோட ஆன்ம வளர்ச்சிக்காக மட்டுமே நாம பார்க்கணும். எங்க நமக்கு அந்த தன்னலம் என்றது இருக்கணும். சோ எங்க இருக்கக்கூடாது, எங்க இருக்கணும் என்றது கூட தெரிஞ்சுக்கணும். Thank you very much friends. நன்றி, வணக்கம்.